வணக்கம். இரண்டாம் வகுப்பு தமிழ் பாடம் ஐந்து வண்ணம் தொட்டு, பக்கம் இருபது டுவெண்ட்டி. வண்ணம் தொட்டு, வண்ணம்னா கலர்ஸ், கலர்ஸை தொட்டு நம்ம பண்ண போகிறோம். வண்ணம் தொட்டு வண்ணம் தொட்டு படங்கள் வரையலாம். வண்ணம்னா கலர்ஸை தொட்டு தொட்டு நம்ம என்ன பண்ணலாம்? படங்கள் வரையலாம். வானவில்லை தொட்டும் கொஞ்சம் படங்கள் வரையலாம். வானவில்லையில் வானவில்ல எத்தனை கலர்ஸ் இருக்கும்? செவன் கலர்ஸ் இருக்கும். இங்க இருக்கு பாத்தீங்களா வானவில். வண்ணத்தை தொட்டும் நம்ம படம் வரையலாம். வானவில் ரெயின்போவை தொட்டும் படங்கள் வரையலாம். நீலம் தொட்டு நீலம் தொட்டு கடலும் வரையலாம். நீலம்னா என்ன? Blue colour. Blue கலரை தொட்டு என்ன வரைய போறோம்? கடல். கடல்னா சி. கடல் அலையிலும் கடல் அலையில் கால்கள் நனைக்கலாம். வரைஞ்சிட்டு அதுலயே போய் கால்கள் நனைக்கலாம். பச்சை தொட்டு பச்சை தொட்டு மரங்கள் வரையலாம். பச்சைனா என்ன colour? Green colour. Green colour தொட்டு தொட்டு என்ன வரையலாம்? மரங்கள் வரையலாம். மரக்கிளையில் மரக்கிளையில் ஊஞ்சல் ஆடலாம். அந்த மரக்கிளையில போய் நம்ம ஊஞ்சல் கட்டி ஆடலாம். சிவப்பு தொட்டு சிவப்பு தொட்டு பூக்கள் வரையலாம். சிவப்பு கலர்ல என்ன இருக்கும்? ஃப்ளவர்ஸ் இருக்கும். நிறைய கலர் ஃப்ளவர்ஸ் வந்து ரெட் கலர்ல இருக்கும்.
ஆரஞ்சு கலருக்குள்ள இருக்கும்.
உம் பூக்கள் போல பூக்கள் போல பூத்து சிரிக்கலாம். அந்த பூக்கள் கலர் பண்ணிட்டே எப்படி சிரிக்கிறா? பூக்கள் போல சிரிக்கிறா. வண்ணம் தொட்டு வண்ணம் தொட்டு படங்கள் வரையலாம். வானவில்லை தொட்டும் கொஞ்சம் படங்கள் வரையலாம். நீலம் தொட்டு கடல் அலை நீலம் தொட்டு நீலம் தொட்டு கடலும் வரையலாம். கடல் அலையில் கடல் அலையில் கால்கள் நனைக்கலாம். பச்சை தொட்டு பச்சை தொட்டு மரங்கள் வரையலாம். மரங்கள்னா ட்ரீ. மரக்கிளையில் மரக்கிளையில் ட்ரீயோட பிரான்ச்சஸ் ஊஞ்சலாடலாம். சிவப்பு தொட்டு ரெட் கலரை தொட்டு சிவப்பு தொட்டு சிவப்பு தொட்டு பூக்கள் வரையலாம். ஃப்ளவர்ஸ். பூக்கள்னா ஃப்ளவர்ஸ். பூக்கள் போல பூக்கள் போல பூத்து சிரிக்கலாம். நம்ம என்ன பண்ணலாம்? ஸ்மைல் பண்ணலாம். ஓகேவா? பிடிச்சிருக்கா? ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பிடிச்சிருக்கு.